பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
போலீஸ் கிட்ட இருந்து தப்பி ஓட பார்த்தாரு, அப்போ அவருக்கு வலிப்பு ஏற்பட்டுருச்சு, வலிப்பு ஏற்பட்டு தான் அஜித்குமார் இறந்து போயிட்டாரு அப்படின்னு ஒரு காரணத்தை எஃப்ஐஆர்ல போலீஸ் ஃபைல் பண்றாங்க. இங்க வலிப்பு ஏற்பட்டு இறந்தாரு உண்மைதான். ஆனா அந்த வலிப்பு ஏன் வந்துச்சு? ஒரு இருபத்தி ஒன்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு பையனை ஒரு கம்பத்துல கட்டி வச்சு நாய் அடிக்கிற மாதிரி போட்டு அடிச்சிருக்கிறாங்க. அதுவும் பிவிசி பைப்பு, பிவிசி பைப்பை போட்டு எவ்வளவு ஆத்திரங்கள் தீர முடியுமோ அவ்வளவு அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த பைப்பே உடைச்சிக்கிச்சு. அதுக்கப்புறம் லத்தியை வச்சு அடிக்கிறாங்க, மூங்கில் கொம்புகளை வச்சு அடிக்கிறாங்க. இவ்வளவு எல்லாம் அடிச்சது பத்தாதுன்னு சொல்லி வாயில மிளகா பொடியை தூக்கி அவரோட வாயில தூக்கி போடுறாங்க. அதுவும் ஒரு தடவை இல்ல, மூணு தடவை நாலு தடவை அவரோட வாயில மிளகா பொடியை போட்டு ஆத்திரம் தீர தீர போலீஸ் போட்டு அவர் அடிக்கிறாங்க. இப்படி அடிச்சோட அந்த அடி தாங்க முடியாம ஒரு கட்டத்தில் அவருடைய காதுல இருந்து ரத்தம் வருது, அவருடைய சிறுநீர்ல சிறுநீருக்கு பதிலாக ரத்தம் வருது. இப்படியெல்லாம் ஆனதுக்கு பிறகுதான் அவருக்கு வலிப்பு ஏற்பட்டது. அதுக்கு பிறகு அவர் மரணத்தை தழுவுறாரு. இந்த இடத்துல ஒரு வார்த்தையை ரொம்ப கையாளுறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க ஈஸியா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது lock up டெத்ல ஒருத்தர் இறந்துட்டாரு, போலீஸ் விசாரணையில் மரணம் அப்படிங்கிறாங்க. இதை முதல் lock up டெத்துன்னு சொல்றதே தப்பு. இது lock up மர்டர். லாக்அப்ல விசாரணைன்ற பேர்ல அடிச்சே கொன்னு இருக்கிறாங்க. இது ஒரு கொலை வழக்கு அப்படின்னு தான் சொல்லணும், lock up மர்டர் தான் சொல்லணுமே தவிர இது ஒரு lock up டெத் அப்படிங்கிறது முத வார்த்தை அந்த வார்த்தை பிரயோகமே அவ்வளவு பெரிய தப்பு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். கடந்த ஒரு ஒரு வாரமாவே நம்மளால சரியா வீடியோ போட முடியல. கொஞ்சம் ஃபேமிலி வேலை, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இப்படி ஃபேமிலி வேலைகள் அதிகமா இருந்ததாலே கடந்த ஒரு வாரமா சரியா வீடியோ போட முடியல. அதனாலதான் இந்த வீடியோவே நம்ம ஒரு நாள் கழிச்சு போட வேண்டியதா இருக்கு. ஆக்சுவலா இந்த வீடியோ நம்ம நேத்து முந்தா நேத்து இந்த வீடியோ நம்ம பதிவு செய்ய வேண்டியது. ஆனா அப்படி ஃபேமிலி வேலை தொடர்ந்து இருந்ததால நம்மளால சரியான முறையில வீடியோ பண்ண முடியல. இனி இறைவன் நாடினால் இனி தினமும் நம்ம சேனல்ல வழக்கமா வர மாதிரி தினமும் ரெண்டு வீடியோ உடனுக்குடன் நம்ம பேட்டை டிவியோட வீடியோக்கள் வரும் அப்படின்ற தெரியப்படுத்திக்கிறோம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். Sivagangai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்புவனம், இங்கே ஒரு பிரபலமான ஒரு காளியம்மன் கோயில், மட்டப்புரம் காளியம்மன் சொல்லக்கூடிய ஒரு பத்ரகாளி கோவில். இந்த கோவில் ரொம்பவே இந்துக்கள் மத்தியில பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே பக்தர்கள், குறிப்பா பெண் பக்தர்கள் அதிக அளவுல கூடக்கூடிய ஒரு பிரபலமான Sivagangai மாவட்டத்தில் ஒரு பிரபலமான ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு டாக்டர் நிக்கிதான்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க மதுரையை சேர்ந்தவங்க Sivagangai க்கு இந்த கோயில்ல வழிபாடு செய்யறதுக்காக வராங்க. கூடவே அவங்களுடைய அம்மா சிவகாமி அவங்களுமே வராங்க. இப்போ அங்கிருந்து வரக்கூடிய தகவல் அடிப்படையில அவங்க அம்மா சிவகாமி வந்து ஒரு அவங்க ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சில தகவலின் அடிப்படையில அவங்களால சரியா நடக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப இந்த அம்மா சரியாம நடக்காம இருக்கிறாங்க, நடக்க முடியாம கஷ்டப்படுறாங்கன்னு அங்க காவலாளியா ஒரு செக்யூரிட்டியா வேலை செய்யக்கூடியவர் தான் இந்த அஜித்குமார். இருபத்தி ஒன்பது வயசு நிறைஞ்சவர். இந்த அஜித்குமார் என்ன செஞ்சிருக்காரு, அந்த அம்மாவுக்கு ஒரு வீல் சேர் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காரு. அந்த வீல் சேர்ல வச்சுட்டு இப்போ கோயிலுக்குள்ள தள்ளிட்டு போங்கன்னு சொல்லி அந்த ஃபேமிலிக்கு உதவி செஞ்சிருக்காரு. அப்ப இப்படி உதவி செய்யறாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னே நிக்கிதா என்ன செஞ்சிருக்காங்க, எங்க கார் அங்க நிக்குது, காரை கொஞ்சம் பார்க்கிங்ல பார்க் பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கார் சாவி அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க.
இப்ப இந்த கார் சாவியை வாங்கின அஜித்குமார், இவருக்கு முதல் கார் ஓட்டவே தெரியாது. கார் ஓட்ட தெரியாதால அவங்க கூட வேலை செய்யக்கூடிய சக நண்பர்கள் அவங்கள்ட்ட போய் அந்த செக்யூரிட்டி அவங்கள்ட்ட சாவியை கொடுத்து சொன்னதுக்கு பிறகு அவங்க போய் காரை போய் பார்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்ப நிக்கிதா என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள்ட்ட கார் பார்க் பண்ணக்கூட சாவி கொடுத்தேன், ஆனா சாவி என் கையில ஒன் ஹவர் கழிச்சு தான் என் கையில சாவி வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இவங்க வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அவங்க காருக்கு போகும்போது அவங்க கோவிலுக்குள்ள வரும்போது காருடைய பின் சீட்டு கீழே வந்து அவங்களுடைய நகைகளை வச்சுட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பதரை சவரன்ல இருந்து பத்து சவரன் சொல்லி சொல்லப்படுது. இந்த ஒன்பதரை சவரன் நகையை காரோடைய பின் சீட்டு கீழே வச்சிருந்தோம், ஆனா நாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு நகையை காணா அப்படின்னு திரும்ப போய் அஜித் குமார்கிட்ட கேட்டிருக்காங்க. எப்ப கார் பார்க் பண்ண ஒன்றை தான் சாவி கொடுத்தோம், அப்ப அங்க இருந்த நகையை காணா, நீ எதுவும் பாத்தியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க நான் பார்க்கலங்க, ஏன்னா காரை நான் பார்க் பண்ணவே இல்லை, எனக்கு கார் ஓட்ட தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் தான் காரை பார்க் பண்ணாங்க சொல்லி அங்க எங்க கேட்கும் போது எனக்கு தெரியல உனக்கு தெரியலன்னு அப்படி ஆனதுக்கு பிறகு நிக்கிதா இந்த விஷயத்த போலீஸோட பார்வைக்கல திருப்புவனம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் போலீஸ் வந்து விசாரணையில வந்து சாவி வாங்கிட்டு போன அஜித்குமார், அவருடைய நண்பர்களா இருக்கக்கூடிய அருண்குமார், பிரவீன்குமார், வினோத்குமார் இவங்க எல்லாருமே விசாரணை செய்யறாங்க. எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போய் அங்கேயுமே அவங்களை அடிச்சு விசாரணை செஞ்சிருக்காங்க. இந்த அங்க செக்யூரிட்டியா வேலை செய்யக்கூடிய இந்த நபர்களை விசாரிச்சது மட்டும் இல்லாம அஜித்குமாரோட தம்பியா இருக்கக்கூடிய நவீன், அவரோட சகோதரர் நவீனையுமே கூப்பிட்டு அவரையுமே விசாரிச்சிருக்கிறாங்க. நவீனையுமே அடிச்சு விசாரிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்துல நவீன் எதுலையுமே கலந்துக்கல, இல்ல அவரு சம்பந்தப்படவே இல்லை. ஆனா நவீனை கிட்டத்தட்ட அரை மணி நேரமா நவீனை போட்டு அடிச்சிருக்காங்க. இதே மாதிரி லத்தியால பைப் ராட வச்சு அடிச்சிருக்காங்க. இப்போ இப்படி எல்லாம் அடிச்சு பண்ணது மட்டும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சது மட்டும் இல்லாம அதுக்கு பிறகு சம்பவ இடத்துக்கு கோவிலுக்கு பின்புறமா ஒரு மாட்டு கொட்டா மாதிரி இருக்குது, ஒரு தென்னந்தோப்பு, அந்த இடத்துல ஒரு மாட்டு கொட்டா மாதிரி இருக்குதான். அந்த இடத்துல வச்சு விசாரிச்சிருக்கிறாங்க. அங்க விசாரிச்ச போலீஸ் அதிகாரிகள் அவங்க மஃப்டி ட்ரெஸ்ல இருந்திருக்கிறாங்க. மொத்தம் அஞ்சு போலீஸ். அதுல குறிப்பா இப்ப சமீபத்துல ஒரு வீடியோ வந்திருக்குது. அந்த வீடியோவை சக்தீஸ்வரன் அப்படின்னு சொல்லுங்க அஜித் குமாரோடைய உறவினர்கள் நண்பர்கள் யாரோ தான் போலீஸ்க்கே தெரியாம துணிச்சலா அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. இப்ப இந்த வீடியோ வந்ததுக்கு பிறகுதான் அங்க என்ன நடந்துச்சு, போலீஸோட அராஜகம் எவ்வளவு மோசமா இருக்குன்றது இந்த வீடியோ மூலியமா தான் தெரிய வந்திருக்குது. இப்ப இந்த சக்தீஸ்வரன் அதுக்கு பின்னாடி வீடியோ எடுக்கும் போது தான் தெரியுது, அங்க அஞ்சு காவல்துறை அதிகாரிகள், அதுல ரெண்டு பேர் ரொம்ப தெளிவா தெரியுறாங்க. ஒருத்தர் மஞ்சள் டிஷர்ட் போட்டிருக்காரு, ஒருத்தர் வெள்ளை கட்டம் போட்ட சட்டை ஒருத்தர் போட்டிருக்காரு. அது என்ன போலீஸ்ல அது என்ன ஒரு கலர் கலர் ஒற்றுமையா என்னன்னு சொல்லி தெரியல. தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல போராடி இருந்த மக்களை அநியாயமா அவங்களோட வாயிலேயே முகத்திலேயே சுட்டு சாவடிச்சாங்களே, அந்த காவல்துறை அதிகாரி மஞ்சள் கலர் டிஷர்ட் தான் போட்டிருந்தாரு. இங்க ஒருத்தனை துடிக்க துடிக்க அடிச்சே சாவடிச்சிருக்காங்க. இந்த காவல்துறை அதிகாரி மஞ்சள் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்திருக்காரு. அப்போ அந்த ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் போட்டு அடிக்கிறாங்க, பைப்பை வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சு அடியில பைப்பெல்லாம் அங்க வந்து உடச்சிக்கிட்டு போயிருது. அதுக்கப்புறமா அங்க எங்கெங்க கிடக்கக்கூடிய மூங்கில் கொம்புகள் என்னென்னத்தையோ கொண்டு வந்து அடிக்கிறாங்க, அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆனா அந்த வீடியோலயுமே ஆடியோ தெளிவா கேக்குது. அஜித் குமார் சொல்றாரு, சார் நான் எந்த நகையும் எடுக்கல சார், நான் எந்த நகையும் எடுக்கல சார், எனக்கு காரே ஓட்ட தெரியாது சார்னு சொல்லி அவ்வளோ மனுஷன் கதறான். அந்த பையன் கதறி கதறி துடிக்கிறான். ஆனா அந்த கதறல் சத்தம் இவங்களுடைய காதுல எதுவுமே உழுவல. அப்புறம் ஒரு கட்டத்துல வாயில மிளகா பொடியை தூக்கி போட்டிருக்காங்க. சொல்லு சொல்லு சொல்லுன்னு வாயில மிளகா பொடியை தூக்கி போட்டிருக்காங்க. இந்த மிளகாவுடைய காரம் தாங்க முடியாம ஏற்கனவே அடிச்ச அடியால எந்த ஒரு இதுவுமே தெம்பு இல்லாம இருக்கக்கூடிய நேரத்துல தண்ணி கேட்டிருக்கிறான். அவ்வளவு நேரத்துல தண்ணி கேட்கும் போது தண்ணியே உங்களுக்கு கொடுக்கல. தண்ணி கொடுக்காம இன்னும் கூடுதலா மிளகா பொடியை போட்டு அவரு கூட விசாரிக்க போனாங்கல்ல. இப்போ வினோத்குமார் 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 சொல்றாரு, இது மாதிரி மூணு அல்லது நாலு முறை அவருக்கு மேல மிளகா பொடி போட்டாங்க, மிளகா பொடியை போட்டு போட்டு அடிச்சாங்கன்னு சொல்லி. அப்ப மிளகா பொடியை போட்டு தண்ணி கொடுக்காம அவரை கிட்டத்தட்ட சாவடிச்சிருக்கிறாங்க. அவரை போட்டு அடிச்சதுக்கு பிறகு இதுலதான் ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு வலிப்பு வந்திருக்குது. வலிப்பு வந்ததுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய ஏதோ இரும்பு ராடுன்னு சொல்லி சொல்லப்படுது, இரும்பு ராடோ அல்லது லத்தியோ எதையோ கொண்டு வந்து வாயில வச்சிருக்காங்க. அந்த வலிப்பு அடங்கிறதுக்காக வாயில வச்சிருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல பேச்சு மூச்சு இல்ல. அப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல கூப்பிட்டு போகும்போது போற வழியிலே இருந்துட்டாரு. இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு போலீஸ் அவங்களுடைய முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர்ல என்ன ஃபைல் பண்றாங்கன்னா, போலீஸ் விசாரணை கூப்பிட்டு போனோம், போலீஸ் விசாரணை தப்பிக்க அஜித்குமார் தப்பிக்க ட்ரை பண்ணாரு, தப்பிக்கும் போது அவருக்கு வலிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை இங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க கடுமையான முறையில் போராட்டத்தை முன்னெடுத்து அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இதுக்காக நியாயம் கேட்டு, குறிப்பா இந்த கோவில், ஏன்னா கோவிலோட பின்பக்கம் தானே வச்சு அடிச்சிருக்காங்க, அங்க அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நியாயம் கேட்டாங்க. எங்க அடிக்கிற சத்தம் எங்க வீட்டு வரைக்கும் கேட்டுச்சுங்க. ஒரு மணி நேரம் நைட்ல வச்சு அடிக்கிறாங்க, ஒரு மணி நேரம் அடி அடி அடிக்கிறாங்க. ஐயோ எம்மா ஐயோ எம்மான்ற சத்தம் தான் என் காதுல கேட்டுச்சு. ஒரு மணி நேரம் அலறல் சத்தம் என்கிட்ட கேட்டுச்சு. அந்த அளவுக்கு இவங்க அடிச்சேதான் கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள், அவருடைய தம்பி நவீன், கூட போயிருந்த வினோத் எல்லாருமே சொல்றாங்க எந்த அளவுக்கு அடிச்சு சித்திரவதை செஞ்சாங்க அப்படிங்கிறத இது எல்லாமே இந்த விஷயத்தை பதிவு செய்யறாங்க. அதுக்கப்புறமா அவருடைய பாடியை போ போஸ்ட்மார்ட்டம் செய்யும் போது அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல இப்போ என்ன வந்திருக்குன்னா, அவருடைய உடல்ல பதினெட்டு இடங்கள்ல கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த பதினெட்டு இடங்கள்ல மூன்று இடம் மட்டும்தான் உள்காயம், மீதி பதினஞ்சு இடங்கள் வெளிக்காயம். அந்த அளவுக்கு அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை படிக்கும் போது அவ்வளவு கொடூரமா இருக்குது. வலது கை மூட்டுக்கு மேல காயம், வலது கை மணிக்கட்டுக்கு கீழே சிராய்ப்பு காயம், வலது பக்க நெற்றியில் சிராய்ப்பு காயம், வலது பக்க கன்னத்தில் சிராய்ப்பு காயம், இடது பக்க காதில் ரத்தம் உறைந்த நிலையில் வடிந்த நிலையிலும் உள்ளது. இப்படி சொல்லி பதினெட்டு ரீசன், பதினெட்டு இடத்துல எங்கெங்கெல்லாம் காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அப்ப கண்மூடித்தனமா தான் போட்டு அடிச்சிருக்காங்க. அவன் ஒரு மனுஷனா இல்ல மிருகமா அப்படின்றத கூட பார்க்காம ஒரே மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கணும்னு சொல்ல தெரியுமா? மாட்டை அடிக்கும் போது கூட ஒரு மனசாட்சி இருக்கும், அது ஒரு ஒரு ஜீவன் தானே அப்படின்னு சொல்லி ஒரு மனசாட்சி இருக்கும். ஆனா துளி அளவு கூட மனசாட்சி இல்லாம அடிச்சிருக்கிறாங்க. அப்ப என்னன்னா, போலீஸ் அவங்கள கேட்கறதுக்கு யாருமே கிடையாது, போலீஸ் என்ன வேணாலும் செஞ்சுக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் தானே. அதுலயும் குறிப்பா இந்த நிகழ்வு நம்ம பார்த்தோம்னா, ஒரு அதிகாரம் இருக்கக்கூடியவங்க, ஒரு டாக்டராவோ அவங்களுக்கு ஒரு அரசியல் பின்புலமோ ஒரு பணக்காரங்களோ இருந்துட்டாங்க, அவங்க கொடுக்கக்கூடிய புகாருக்கு இங்க வேல்யூ ரொம்ப பெருசாகி போயிருது. இங்க குற்றவாளி, இவர் குற்றவாளி கிடையாது, சந்தேகத்தின் அடிப்படையில ஒரு விசாரணை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இங்க சந்தேகப்படக்கூடிய ஒரு நபர், இவன் ஒரு ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனுஷனா இருந்தானா அவனை கேட்கறது இங்க யாருமே கிடையாது. அப்போ ஒரு ஒரு உயர்ந்த நிலையில ஒரு செல்வ நிலையில இருக்க ஒருத்தன் புகார் கொடுத்தான் அப்படின்னா இங்க தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடிய மனிதர்கள் இவங்க மேல சந்தேகம் இருந்தாலும் நாய் அடிக்கிற மாதிரி போட்டு அடிக்கலாம் அப்படின்னா இது என்ன நியாயம்? இது இது கிட்டத்தட்ட ஒரு கட்ட பஞ்சாயத்து இல்லையா? இப்போ ரவுடி கிட்ட போயிட்டு எனக்கு அவன் காசு தரணும், என் காசை ஏமாத்திட்டான், நீ அடிச்சு வாங்கி கொடு அப்படின்னா இவன் இந்த ரவுடிகள் தான் அவனை தனியா கடத்திட்டு போய் ஒரு இடத்துல கூட்டு வச்சு கட்டி போட்டு அடிச்சு கிடப்பாங்க. அப்ப இந்த ரவுடிகள் என்ன ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்யறாங்களோ அது மாதிரியான நிலைமை தான் இங்க நடக்குது. பணக்காரன் புகார் கொடுத்தான், பெரிய அந்தஸ்துல இருக்கவங்க புகார் கொடுத்தாங்கன்னா போலீஸ் ஏழை மக்களை என்ன வேணாலும் அடிச்சு என்ன வேணாலும் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் இங்க நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இது ஏதோ ஒன்னு ரெண்டு மட்டும் நடக்கிறது இல்ல. இன்னைக்கு எந்த ஆட்சிகள் மாறினாலும் தொடர்ந்து இந்த காட்சிகள் இங்க தொடர்ந்துட்டு தான் இருக்குது. சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல ஒட்டுமொத்த இந்தியாவும், tamilnadu மட்டும் இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவும் நியாயம் கேட்ட ஒரு விஷயம் ஜெயராஜ் பெனிக்ஸோடைய மரணம். தூத்துக்குடியில ஒரு செல்போன் கடை வச்சிருக்கக்கூடிய ஒரு அப்பா மகன், அவங்க லாக்டவுன் டைம், இந்த ரெண்டாயிரத்தி இருபது லாக்டவுன் டைம் கடைகள்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் திறக்கணும் அப்படிங்கும்போது இந்த இவங்களுடைய செல்போன் கடை ஒரு கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா திறந்திருந்தாங்க. அப்ப அங்க வந்திருந்த ஒரு காவல்துறை அதிகாரி ரொம்ப திமிரா, ஏன் உன்னை கடையை அடைக்கல அப்படி இப்படின்னு திமிரா பேசினாரு. பதிலுக்கு ஏன் சார் இப்படி திமிரா பேசுறீங்கன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட அந்த வாக்குவாதத்தால போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு போலீஸே திமிரா பேசுவியா அப்படின்னு சொல்லி நைட்டெல்லாம் அந்த தந்தையும் மகனும் போட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சாங்க. அந்த அடி அடின்னு அடிக்கப்பட்டதால அந்த தந்தையும் மகனும் சிகிச்சை பலனின்றி ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. அவ்வளவு பெரிய கொடூரம் ஜெயராஜ் பெனிக்ஸோட மரணத்துல நடந்துச்சு. அதுக்கு பிறகு தொடர்ந்து நடந்துகிட்டு தானே இருக்கு. இப்போ சமீபத்துல நடந்த ஒரு சம்பவம், நான் சொல்ற ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளதான் நடந்துச்சு. ஒருத்தவங்க ஒரு திருட்டு புகார் அப்படின்ற பேர்ல சந்தேகத்தின் அடிப்படையில கூப்பிட்டு போய் போலீஸ் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் பல்ல புடுங்கி எடுத்திருக்காங்க. கட்டிங் பிளேட வச்சு பல்ல புடுங்கி புடுங்கி பல்ல புடுங்கினாங்கன்னா இப்ப இவனுக்கு எவ்வளவு ஒரு ரோதனை இருந்திருக்கும், எவ்வளவு பெரிய கொடுமை அதெல்லாம், பல்ல புடுங்கி எடுத்திருக்காங்க. இப்பேற்பட்ட சம்பவங்கள் இப்ப நடந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு டிராபிக் போலீஸ் ஒருத்தர் ஹெல்மெட் போடாம ஒரு கணவனும் மனைவியும் போயிட்டாங்கன்றதுக்காக இவர் கோபமாயி போய் ஓடி போய் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் எட்டி மிதிக்கிறாரு. எட்டி மிதிச்சால அந்த பின்னாடி இருந்த அவருடைய மனைவி கர்ப்பிணி பெண், அவங்க கீழே விழுந்ததால சம்பவ இடத்துல அவங்க இறந்து போயிட்டாங்க. இப்பேற்பட்ட குடும்பங்கள் காவல்துறை, அதாவது போலீஸ் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் காவல்துறையோட இந்த அராஜகம் தொடர்ந்து இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, நான் சொல்ற முந்தைய நிலைமையெல்லாம் சொல்ல, திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மட்டுமே இது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அஜித் குமாரோடைய மரணம் அப்படிங்கிறது இது இருபத்தாறாவது லாக்அப் மர்டர். இது மாதிரி தொடர்ந்து ஒரு விசாரணை என்ற பேர்ல கூட்டு போய் அடிச்சு அவங்களை சித்திரவதை செய்யக்கூடிய இந்த அராஜகம் திமுக ஆட்சியில மட்டுமே இருபத்தி நாலாவது. நான் இந்த இருபத்தி நாலுல ஜெயராஜ் பெனிக்ஸ் லிஸ்ட்லயே சேர்க்கல. ஜெயராஜ் பெனிக்ஸ் இல்லாம இருபத்தி நாலு மர்டர் இந்த இடத்துல தொடர்ந்து இது மாதிரியான லாக்அப் மர்டர் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். இப்போ tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதுக்கு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. ஏன்னா இப்ப ஜெயராஜ் பெனிக்ஸோடைய மரணத்துல நம்ம பார்த்தோம்னா அன்னைக்கு அதிமுக அதுக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அந்த எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, அவங்க உடம்புல சரியில்லாம இறந்து போயிட்டாங்க, அப்பாவுக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டுருச்சு, மகனுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுருச்சு, போலீஸ் விசாரணை கூட்டு போனாங்களும் மூச்சு திணறல் நெஞ்சு வலி ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி ஒரு சாக்கு போக்கு சொன்னாங்க. ஆனா பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு எல்லாம் வேற கொடுத்தாங்க. ஹார்ட் அட்டாக்ல செத்து போனவங்களும் மூச்சு திணறல ஏற்பட்டவங்களும் ஏன் பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு யாருமே கேட்க முன் வரல.
அவங்களுடைய அமைச்சர்கள்லாம் அதுக்கு பல வகை, இது லாக்அப் டெத்லாம் கிடையாது, லாக்அப் டெத்லாம் கிடையாது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இறந்து போயிட்டாங்க சொல்லி அன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி உட்பட கடம்பூர் ராஜு உட்பட பல அதிமுக அமைச்சர்கள் அதுக்கு காரணம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல வந்து இதை வந்து ஒரு கொலை வழக்கா பதிவு செய்யணும், இது ஒரு விசாரணை வழக்காவோ ஒரு விசாரணை மரணம் அப்படின்னு இல்லாம இது கொலை தான் அப்படின்னு சொல்லி திமுக சார்பில் இன்னைக்கு கொலை வழக்கு அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. அங்க அடிச்சு துன்புறுத்தின அஞ்சு காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக கைது செஞ்சு அவங்கள பதினஞ்சு நாளைக்கு மதுரை ஜெயில இப்ப ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. வழக்கு விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. கூடுதலா இப்ப Sivagangai மாவட்டத்தில் எஸ்பியா இருக்கக்கூடிய ஆஷிஷ் ராவத், அந்த எஸ்பியுமே வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டிருக்காங்க. உடனடியாக இன்னும் கூடுதலா நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி அரசு சார்பில் இந்த உத்தரவாதத்தை கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம கேட்கறது என்னன்னா, இந்த நடவடிக்கை உண்மையில பாராட்ட வேண்டியது. உடனடியாக நடவடிக்கை எடுத்தாங்க. tamilnadu முதலமைச்சர் சொன்னாரு, இந்த திமுக ஆட்சியில அது ரவுடிசமா இருந்தாலோ, பெண்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமா இருந்தாலோ, இது மாதிரி லாக்அப் டெத் விஷயமா இருந்தாலோ, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அநியாயமா ஒரு உயிர் போச்சுன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அது போலீஸா இருந்தாலும் அரசியல் பின்புலங்கள் யார் இருந்தாலும் சரி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், உரிய தண்டனை கொடுக்கப்படும் சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. உடனடி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நம்ம கேட்கறது என்னன்னா, இந்த நடவடிக்கை ஒரு சம்பவம் நடக்குது, நடந்த உடனே ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுது, இது தீர்வாகாது எப்பவுமே. ஏன்னா அதிகாரம் அப்படின்ற பேர்ல இன்னைக்கு எளிய மக்களை அநியாயமா இந்த மாதிரி அடிச்சு துன்புறுத்தக்கூடியது, அடிச்சு சாவடிக்கக்கூடியது, இது தொடர் கதையாக நடந்துருக்கு. ஆட்சி மாற்றினாலும் இந்த காட்சி மாறல அப்படிங்கிறது காரணமே அவங்களுக்கு ஒரு அதிகாரம். ஏன்னா இன்னைக்கு நம்ம போலீஸ்லாம் பெரிய பெரிய போலீஸ் அதிகாரம் எல்லாம் தேவையில்ல, சாதாரண கான்ஸ்டபிள் லெவல்ல இருக்கிறவங்க அப்பதான் ஒருத்தர் போலீஸ் ட்ரைனிங் முடிச்சே டியூட்டில போய் ஜாயின் பண்ணிருப்பாரு. அவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா அப்படியே தலையில ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி தான் நடப்பாங்க. இவங்களுடைய இந்த அதிகார ஆட்டம், இந்த அதிகார திமிரெல்லாம் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா எளிய மக்கள் கிட்ட மட்டும்தான். ஒருத்தன் பிளாட்ஃபார்ம்ல கடை போட்டிருப்பான், அவன்கிட்ட போய் ஒட்டுமொத்த வீரத்தையும் காட்டுவாங்க. இவங்க போலீஸ் ட்ரெயின்ல என்னென்னலாம் ட்ரைனிங் எடுத்தாங்களோ, எத்தனை சிங்கம், சூர்யா, வல்லரசு, வாஞ்சிநாதன் என்ன படங்கள்லாம் பார்த்தாங்களோ எல்லாத்தையும் கொண்டு போய் இந்த பிளாட்ஃபார்ம் வியாபாரிட்ட தான் போய் காட்டுவாங்க. அவன்கிட்ட போய் அடிச்சு அவனை போய் அநியாயம் பண்றது, தெருவுல தள்ளு வண்டி வியாபாரம் பண்றவங்கள்ட்ட போய் அவங்களுடைய அவங்களுடைய அராஜகத்தை போய் காட்டுறது, இது மாதிரி எளிய மக்கள் கிட்ட தான் இவங்களுடைய தைரியத்தையும் வீரத்தையும் காட்டுறாங்களே தவிர பெரிய பெரிய குற்றவாளிகள் இருக்காங்களே, ஒண்ணும் இல்லைங்க. போன வாரம் நடந்த சம்பவம், நடிகர்கள் போதை வழக்குல தொடர்ந்து நடிகர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அந்த போதை வழக்குல அதில் தொடர்புடைய கூடிய பல மாஃபியாக்கள் அதிமுக சேர்ந்த நபர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய தொடர்பு கூடிய பாஜக நிர்வாகிகள் தொடர்பு அப்படின்ற கட்டணையில விசாரணை போச்சு. அப்ப இது மாதிரியான நபர்களை என்னைக்காவது அடிச்சிருக்கீங்களா? இது மாதிரி எத்தனை பேர் கைது செய்யப்படுது? சமீபத்துல ஒரு டிஎஸ்பி நினைக்கிறேன், ஒரு சின்ன பையனை கடத்தின வழக்குல ஒரு டிஎஸ்பி ஒருத்தர் கைது செய்யப்பட்டாரு. இப்போ ஒரு அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர் ஒரு சின்ன பையனுடைய கடத்தல் வழக்கு, பதினாறு வயசு சிறுவனை கைது செய்ய வழக்குல ஒரு போன வாரத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டாரு. அப்ப இது மாதிரி அதிகாரத்துல இருக்கவங்களுக்கோ பணம் பின்புலம் உள்ளவங்களுக்கோ இவங்க மேல இது மாதிரி அடிக்கிறாங்களா, இவங்களை இது மாதிரி அடி அடிச்சு நாங்க நேர்மையா நடப்போம், சட்டத்துல நாங்க உண்மையை வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க மேல எல்லாம் அந்த மாதிரியான சட்டம் பாய மாட்டேங்குது, அவ்வளவு வேகமா செயல்பட மாட்டாங்க. சாதாரணமா ஒருத்தன் ஐநூறு ரூபா திருடினா ஐயாயிரம் ரூபாய் திருடினா அப்படின்ற காரணத்துக்காக அவனை கேட்கறது யாருமே கிடையாது அப்படின்றதால அவன்கிட்ட போட்டு அவனோட இவங்களுடைய ஒட்டுமொத்த வீரத்தையும் காட்டுறாங்க. இப்போ ஒரு கட்டத்துக்கு மேல போய் சந்தேகத்தின் அடிப்படையில ஒருத்தனை விசாரிக்க போகும்போது கூட அங்கேயுமே இந்த அளவுக்கு காட்டுமிராண்டித்தனமா போட்டு அவனை அடிச்சதால இன்னைக்கு அநியாயமா ஒரு உயிர் பறி போயிருக்கு. இப்போ கொடுமை என்னன்னா, இந்த அஞ்சு காவல்துறை அதிகாரிகளை கைது செஞ்சிருக்காங்களே அவங்களுடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க, குறிப்பா அந்த அஞ்சு போலீஸோட மனைவிகள், அவங்க இப்ப ரோட்ல உட்காந்து தர்ணா போராட்டம் பண்றாங்க.
எங்க கணவர் என்ன தப்பு செஞ்சிட்டாரு, மேலதிகாரிகள் செஞ்சதை சொல்லிதானே இந்த மாதிரி செஞ்சாங்க, எங்க வீட்டுக்காரங்களே பாவம் போலீஸா வேலை செய்யறதால சாப்பாடு இல்லாம தூக்கம் இல்லாம வேலை செய்யறாங்க, ஒரு பண்டிகை காலங்கள்ல கூட எங்க அவங்களால வீட்டுல இருக்க முடியல, இப்போ அவங்கள கைது செஞ்சுட்டாங்களே, எங்க எங்க என்னோட அப்பா எங்கன்னு என் புள்ள கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ ரோட்ல உட்காந்து தர்ணா போராட்டம் பண்றாங்க. அதே தான் அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும். இப்ப அஜித்குமார் இறந்து போனாரு, அவருக்கு அம்மா, அந்த அம்மா கேக்குறாங்க, என் புள்ளைய உயிரோட கூட்டு போய் பொணமா தானே குத்துருக்காங்க, அநியாயமா பண்ணிட்டாங்களே, இப்படியாமா என் புள்ளைய அடிச்சு சாவடிப்பாங்க சொல்லி அந்த அம்மா கதறிட்டு இருக்காங்களே, அந்த அம்மாக்கு யார் பதில் சொல்றது? அப்ப போலீஸ் அப்படின்ற ஒரு தைரியத்துல இந்த மாதிரி நம்ம அடிச்சா நம்மளை யாருமே கேட்க மாட்டாங்க அப்படின்ற அந்த அராஜகம் இருக்குல்ல, இந்த அராஜக போக்கு நிறுத்தப்படணும். இது நிறுத்தப்பட்டு இது கடுமையான அளவுல இதுக்கான ஒரு முடிவு எட்டப்பட்டாதான் நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்குமே ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஏன்னா எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் நேர்மையான முறையில செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சேர்த்து அந்த காவல்துறைக்குமே ஒரு பெரிய அளவு காவல்துறை அப்படின்னால ஒரு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறதாலதான் இதுக்கு கண்டிப்பா ஒரு உடனடி தீர்வு எட்டப்படணும். என்ன ஒண்ணு, நம்ம Tamil நாடுங்கிறதால மக்கள் பெரிய அளவுல நம்ம குரல் கொடுக்கிறோம், எல்லாம் குரல் கொடுக்கறதால உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுது. அன்னைக்கு அதிமுக ஜெயராஜ் பெனிக்ஸோட விஷயத்துல கொஞ்சம் மெத்தன போக்குல இருந்தாலும் மக்கள் கேள்வி கேட்டதுக்கு பிறகு அதுக்கப்புறம் சிபிஐக்கு அந்த வழக்கு மாற்றப்பட்டு பெரிய அளவுல நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட்டுச்சு. ஆனா இதுவே நம்ம வட மாநிலத்தோட நிலைமையை போய் பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு பாஜக பயங்கரமான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் வட மாநிலத்துல போங்க, நீங்க பின்னாடி எல்லாம் எங்கேயும் போக தேவையில்ல. பாஜக எம்எல்ஏ அந்த கூட்டு போய் விசாரணையில அடிச்சே கொன்னாங்களே, அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவம், உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கக்கூடிய சம்பவம், ஒருத்தன் ஒரு சின்ன பிள்ளைய, ஒரு எட்டு வயசு பிள்ளைய ஒரு பாலியல் பலாத்காரம் செஞ்சிடறான். அதை விசாரணைக்காக ஒருத்தனை குற்றவாளியை கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் கூட்டு போயிடுறாங்க. இந்த போலீஸ் கூட்டு போனதுக்கு பிறகு அந்த போலீஸுக்கு வெறும் ஆறு சமோசா கொடுக்குறான். யாரு? குற்றவாளி போலீஸுக்கு ஆறு சமோசாவை லஞ்சம் கொடுத்த உடனே நீ போயிட்டு வா சல்லோ அப்படின்னு சொல்லி அந்த குற்றவாளியை அனுப்பி விட்டுறாங்க. இப்பேற்பட்ட ஒரு, அதாவது வலியவனுக்கு ஒரு நீதி, எளியவனுக்கு ஒரு நீதி வட மாநிலங்கள்ல இவ்வளவு மோசமா இருந்துட்டு இருக்கு. இங்க மக்களுடைய குரல் கொடுக்கப்பட்டு இருக்கிறதால தான் இங்க தொடர்ந்து நீதி கிடைக்குது. ஆனா ஒரு சம்பவம் ஏற்பட்டதுக்கு பிறகு மட்டும் நடவடிக்கை அப்படின்னு இல்லாம எப்பவுமே இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. இந்த lock up டெத் அப்படிங்கிற பேர்ல lock up மர்டர்கள் இனி இது யாருக்குமே இது மாதிரியான நடக்கக்கூடாது. வலியவனுக்கு ஒரு நீதி, எளியவனுக்கு ஒரு நீதி இல்லாம எப்பவுமே எல்லாருக்குமே சமநீதி இருக்கணும், மக்கள் மதிக்கப்படணும், மக்களுடைய ஜனநாயக உரிமைகள் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறத நம்ம இன்னும் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.